அடுத்ததாக ஏற்புரை வழங்க எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இந்த அவையிலே மதிப்பிற்குரிய அரசவேந்தன் அவர்கள் பேசிய பிறகு, அல்லது மாறா அவர்கள் பேசிய பிறகு, அல்லது பேராசிரியர் இரா.காமராசு அவர்கள் பேசிய பிறகு, அல்லது திரு ஜெகத் கஸ்பர் பேசிய பிறகு, அல்லது என்னுடைய தம்பி ராஜமுருகன் பேசிய பிறகு, அல்லது எனக்கு முன்னே நிறைவாக பேசிய நீதியரசர் பேசிய பிறகு நான் பேசுவது என்பது பேராசிரியர் காமராசு அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு குண்டூசி விழுவது போல. நண்பர்களே, உங்களால் குண்டூசி விழுகிற ஓசையை கேட்க முடியுமெனில் உங்களுக்கு கவிதை தெரிந்திருக்கிறது. உங்களால் குண்டூசி விழுகிற ஓசையை கேட்க முடியுமெனில் உங்களுக்கு இசை தெரிந்திருக்கிறது. இதையெல்லாம் விட அந்த நுட்பமான குண்டூசி ஓசையை உங்களால் கேட்க முடிந்தது என்றால் உங்களுக்கு அரசியல் தெரிந்திருக்கிறது. நான் அந்த குண்டூசி விழுகிற ஓசையின் இசைமையுடன் உங்கள் முன்னால் நிற்கின்றேன். இந்த அரங்கம் பேரிசை புழங்கிய ஒரு அரங்கம். பேரிசைஞர்களின் பெயர்களை சொல்லி சொல்லி உச்சரித்து கொண்டே இருக்கிற ஒரு அரங்கம். அந்த அரங்கத்தின் மத்தியிலே ஒரு சிறிய இசையுடன் அல்லது ஒரு சிறு இசை சார்ந்த ஒரு கூட்டத்தின் மத்தியிலே நான் நிற்பதில் நான் மிகுந்த நிறைவடைகிறேன். நான் இந்த ஒவ்வொரு கூட்டத்திற்கு வரும்போதும் இந்த கூட்டத்தின் துவக்க வார்த்தைகளை நான் கோர்த்து கொண்டே வருவேன், அல்லது மேடையில் நிகழ்கிற நிகழ்வுக்கு தக்க என்னுடைய துவக்க வரிகளை நான் அமைத்துக் கொள்வேன். அந்த வகையிலே பார்க்க போனால் நான் மாறா அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அவர் தன்னுடைய துவக்க உரையிலே நீரோ மன்னன் வயலின் வாசிப்பதை பற்றிய குறிப்போடு, அதனுடைய வரலாற்று சான்றுகளோடு, அதன் அரசியல் பின்னணியோடு எல்லாம் உங்கள் முன்னால் நின்றார். நானும் கூட வயலினை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அந்த கவிதை முழுவதும் சொல்ல முடியாவிட்டால் என்றாலும் அந்த கவிதை ஒரு வயலின் மேல் ஒரு எறும்பு ஊறுவதை பற்றிய ஒரு கவிதை. அந்த கவிதையின் இறுதி வரிகள் இப்படி முடியும்: ஒரு எறும்பு ஊறுவது ஒரு ராகத்தின் மேல் தானே என்று அந்த கவிதை முடியும். அப்படி வயலின் மேல் ஊர்கிற ஒரு எறும்பு உண்டாக்குகிற சிறிய ராகத்தை அல்லது ஒரு சிறிய இசையை இந்த அரங்கில் என்னால் உண்டாக்க விடியுமெனில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். இந்த அரங்கிற்கு நான் புறப்பட்டு கொண்டிருந்த நேரத்திலே தொலைக்காட்சி காணொளிகளிலே இந்த நாளின் நடப்புகள் அரங்கேறி கொண்டிருந்தன. தொலைக்காட்சி காணொளி இரண்டு பக்கமாக பிரித்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் கொண்டாட்டம் என்ற தலைப்பிட்டு அவர்கள் இன்றைய அரசியல் நிகழ்வுகளை அவர்கள் வர்ணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாறா அவர்கள் சொன்னார்கள், இந்த அரங்கம் வழக்கமாக கணையாழியின் ஆண்டு விழா அரங்கங்கள் எப்போதுமே நிறைந்திருக்கும், இன்று நிறையாதற்கு காரணம் இன்றைய நிகழ்வுகள் என்று சொன்னார்கள். நிறைய வேண்டியது இல்லை, நிறைய வேண்டியதே இல்லை. ஏனென்றால் இலக்கியம் சார்ந்த கொண்டாட்டங்கள் அல்லது இலக்கியம் சார்ந்த போராட்டங்கள் எல்லாம் தீவிரமான மிகச் சிலராலே முன்னெடுத்து செல்லப்படுகிறது. அந்த வகையிலே இந்த அரங்கம் நிறைய தேவையில்லை என்றே நான் சொல்லுவேன். இலக்கியம் சார்ந்த போராட்டங்களை நம்மை போன்றவர்கள் சிறுபான்மையரான ஆனால் தீவிரமானவர்கள் எல்லாரும் போராடி கொண்டும் அல்லது கொண்டாடி கொண்டே நாம் இருப்போம். கிட்டத்தட்ட அது நம்முடைய வாழ்க்கையை போலத்தான், வாழ்க்கை போலத்தான். வாழ்க்கை ஒரு கட்டத்தில் கொண்டாட்டமாக இருக்கிறது, வாழ்க்கை அதே கட்டத்தில் போராட்டமாகவும் இருக்கிறது, இலக்கியம் போராட்டமாகவும் இருக்கிறது, இலக்கியம் கொண்டாட்டமாகவும் இருக்கிறது என்று நான் சொல்லி நான் மேலே செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த நிகழ்வு மிக தற்செயலாக எனக்கான பாராட்டு விழாவும் தன்னை வடிவமைத்துக் கொண்டது. மாறா அவர்கள் என்னை நவம்பர் இறுதியில் அல்லது டிசம்பர் முதல் வாரத்தில் என்னை தொடர்பு கொண்டிருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
அப்போதெல்லாம் இந்த சாகித்ய அகாடமி விருது எல்லாம் டிசம்பர் இறுதியிலே அறிவிக்கப்பட்டது. அப்போது எனக்கு தரப்பட்ட பணி, நீங்கள் கணையாழி 52வது ஆண்டு விழாவிலே தலைமையேற்று பரிசளிக்கிறீர்கள் அல்லது வாழ்த்தி பேசுகிறீர்கள், நீங்கள் இசைவு தெரிவிக்க வேண்டும் என்று மட்டுமே திரு மாரா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு மட்டுமே நான் ஒப்புக்கொண்டேன். ஆனால் இந்த விருது எல்லாம் பின்னால் எனக்கு அளிக்கப்பட்டது. அந்த வகையிலே நான் அந்த விருது சார்ந்த பாராட்டுகளையும் இந்த மேடையிலே ஏற்க வேண்டியவனாக நிற்கின்றேன். மிகுந்த மகிழ்ச்சியுடன் நிற்கின்றேன். அதற்கு முன்னால், அந்த ஏற்புரைக்கெல்லாம் முன்னால் நான் கணையாழிக்கு என்னுடைய 52வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கணையாழி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்று புதிதாய் பிறந்தோம் என்று பாரதி சொன்னது போல ஒரு இலக்கிய பத்திரிகை 52வது பிறந்த நாள் எடுக்குமெனில் இலக்கியம் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறது, அல்லது என்னை போன்ற அல்லது என் முன்னே இருக்கின்ற இலக்கியவாதிகளை போன்றவர்கள் அவரவர்கள் பிறந்த நாளை என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்ற அளவிலே நான் மிகுந்த ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் மத்தியிலே இருக்கிறேன் என்று நான் சொல்லிக் கொள்வேன். அதற்கு அப்புறம் நான் என்னுடைய ஏற்புரைக்கு முன்னால் இங்கே கணையாழி ஆண்டு பரிசு பெற்றிருக்கிற என்னுடைய இளைய சகாக்களுக்கு நான் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாஞ்சில் நாடன் இந்த அவையிலே இல்லை. அவர் சொல்லுவார், அல்லது என்னை போலவே அவர் சாகித்ய விருது பெற்ற ஒரு தொகுப்பின் தலைப்பிலே நான் நினைவு கொண்டேன் என்றால் சூடிய பூ சுடர்க்கு என்று சொல்லுவார். நான் என்னுடைய இளைய சகாக்களுக்கு சூடிய பூக்களை நான் மறுபடியும் நான் சூடிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த வகையிலே ஒவ்வொரு இளைய படைப்பாளி, இங்கு பரிசு பெறுகிற அத்தனை படைப்பாளிகளுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் திரு காவிரி நாடனுக்கு, திருமதி கலைச்செல்விக்கு, அண்டன் சுறாவுக்கு, பூர்ணாதேவி அவர்களுக்கெல்லாம் நான் என்னுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நான் சற்று கூடுதலாக என்னுடைய சொற்களை அவர்களுக்காக பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். நான் முதலில் கவிஞர் தி காவிரி நாடன் அவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஜெகத் கஸ்பர் நான் எந்த வரிகளை மேற்கோள் காட்ட வேண்டும் என்று நினைத்தேனோ அதே வரிகளை உங்களிடம் பகிர்ந்து கொண்டார். நான் என்னுடைய குரலிலே அல்லது காவிரி நாடன் குரலிலே அந்த வரிகளை மீண்டும் உங்கள் முன்னால் வாசிக்கலாம் என்று நான் விரும்புகின்றேன். நகர விளிம்பில் அழும் குழந்தைக்கு வறண்ட காம்பை ஊட்டுகிறாள். பால் உண்ணும் பிஞ்சுக்குள் காடு உறங்குகிறது.
பால் உறிஞ்சும் உதடுகளுக்குள் காடு உறங்குகிறது. உறங்கும் காடுகளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறவன் தான் காவிரி நாடன் போன்ற கவிஞர்கள் அல்லது என்னை போன்ற படைப்பாளிகள். அவருக்கு என் தலையாய நன்றி முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எழுத புறப்பட்டு வந்திருக்கிற இந்த திண்டுக்கல் எத்தனையோ நல்ல கவிஞர்களை நமக்கு முன்னால் அழித்திருக்கிறது. யவனிகா ஸ்ரீராம் திண்டுக்கல்லை சார்ந்தவர்தான், செல்மா பிரியதர்சன் திண்டுக்கல்லை சார்ந்தவர்தான், நேசமித்திரன் அவர்கள் திண்டுக்கல்லை சார்ந்தவர்தான், இளைய படைப்பாளி திண்டுக்கல் தமிழ்பித்தன் அவர்கள் திண்டுக்கல்லை சார்ந்தவர்தான். இத்தனை கவிஞர்களை பட்டியலிடுகிற ஒரு ஊரிலிருந்து காவிரி நாடன் வந்திருப்பதில் எனக்கு வியப்பல்ல, மிகுந்த மகிழ்ச்சி தான். அதற்கப்புறம் நான் வயக்காடு எழுதிய கலைச்செல்வியை நான் பாராட்ட விரும்புகிறேன். ஜெகத் கஸ்பர் மிக மிகச் சரியாக அடுக்கி அடுக்கி சொன்னது போல காவிரி படுகையின் மேலே நம்முடைய கவனத்தை குறிக்கிற ஒரு நல்ல கதை அது. அவர் காவிரி படுகையை பற்றி பேசும்போதெல்லாம் நான் என் பக்கத்திலே ஒரு படைப்பாளி என்ற முறையிலே அல்லது ஒரு சிறுகதையாளி என்ற முறையிலே நான் அந்த கதையை எழுதி செல்கின்ற போக்கில் இருக்கிற ராமசாமியையும் அஞ்சலையும் நான் பின்தொடர்ந்து போய்கொண்டே இருந்தேன். நீங்கள் சில சமயங்களில் நீங்கள் எனக்கு கண்மணி குணசேகரனை ஞாபகப்படுத்துகிறீர்கள், அல்லது இன்னும் சில சமயங்களில் நீங்கள் இமயத்தை நீங்கள் ஞாபகப்படுத்துகிறீர்கள். கலைச்செல்வி அவர்களே, நீங்கள் காட்டுகிற அடையாளங்கள் நல்ல அடையாளங்கள். நீங்கள் மேலும் மேலும் இது போன்ற நல்ல படைப்புகளை வழங்க என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொடுக்கிறேன். அடுத்தபடியாக அண்டனூர் சொரா, போக்கிமான் பூச்சி. எத்தனை பேருக்கு சமூக ஊடகங்களிலே அல்லது ஆண்ட்ராய்டு செயலிகளிலே புழங்குகிறவர்களுக்கு எத்தனை பேர் போக்கிமான்கள் தெரியும்? நான் போக்கிமான் விளையாட்டை விளையாடியதே இல்லை. ஆனால் நான் போக்கிமான் பூச்சிகளை அறிவேன். அவர் கந்தர்வ கோட்டையிலிருந்து அந்த முத்தன் பள்ளம் வரைக்கும் காட்டுகிற பதாகைகள், சொல்லப்போனால் இது போக்கிமான் கதை அல்ல, இது பதாகைகளின் கதை என்றே நான் சொல்லுவேன். முத்தன்குளத்தை நெருங்க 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 போக்கிமான் அந்த கடைசி பூச்சியை காட்டுகிற தருணம் வரை ஒரு ஒளிப்பதிவாளியும் தன்னுடைய ஒளிப்பதிவை நகர்த்துகிறது போல மிக நேர்த்தியாக அந்த கடைசி கணத்தை நோக்கி அவர் தன்னுடைய எழுத்தை குவித்து கொண்டே செல்கிறார். ஆண்டன் சுராவு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
வழியும் வலியும். அவர் வழக்கறிஞர் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த தீப்தியின் கதை ஒருவேளை அவருடைய வழக்கு மன்றத்திலே அவர் சந்தித்த ஒரு பெண்ணினுடைய கதையாக கூட இருக்கலாம். சற்று தடம் புரண்டு படுப்பார்கள். படைப்பாளிகள் என்ன செய்வார்கள்? நீங்கள் இருந்திருப்பீர்கள் என்றால் உங்களை எழுந்து நிற்க சொல்வார்கள். நீங்கள் எழுந்து நின்றீர்கள் என்றால் உங்களை நடனமிடச் சொல்வார்கள். நீங்கள் நடனமிட்டுக் கொண்டிருந்தீர்கள் உங்களின் கையை உயர்த்தி கோஷமிடச் சொல்வார்கள். ஆக ஆக வழக்கு மன்றத்திலே அவர் சந்தித்த ஒரு தீப்தியை நம் முன்னால் வலியும் வழியும் உறவும் உயிரும் தேவை வாழ்வதற்கு என்று சொல்கிற ஒரு அழகிய பெண்ணாக நம் முன்னால் நடமாட விட்டிருக்கிறார். அந்த வகையிலே பூர்ணா அபர்ணா அவர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் என்னுடைய ஏற்புரைக்கு வருகிறேன். ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும், ஏற்றுக்கொண்ட பின் உரைக்கத்தானே வேண்டும். நான் ஏற்றுப்புரை தெரிவிப்பதற்கு முன்னால் திரு KS அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த விருது அவர் வழியில் வந்ததென்று நான் அறிகின்றேன். அவரால் கிட்டத்தட்ட முடிவு செய்யப்பட்டது என்று நான் அறிகின்றேன். அந்த மகிழ்ச்சியை நான் மிகுந்த நிறைவுடன், நன்றி அறிதலுடன் நான் இந்த அவையிலே பகிர்ந்து கொள்கின்றேன். விருது என்பது என்ன? 70 அல்லது 50 54 ஆண்டுகளுக்கு எழுதி கொண்டிருக்கிற ஒருவனுக்கு விருதுகள் என்பது என்ன? விருதுகள் என்பது அங்கீகாரம். விருதுகள் என்பது மற்றொரு அங்கீகாரம். சிறு இசை என்ற என்னுடைய தொகுப்பிலே நான் குறிப்பிட்டிருப்பேன் இறுதி வரிகளாய். இசையில் என்ன சிறு இசை பெரு இசை, இசை அவ்வளவுதான். அங்கீகாரத்தில் என்ன பெரிய அங்கீகாரம் சிறிய அங்கீகாரம், அங்கீகாரம் அவ்வளவுதான், அவ்வளவுதான். நான் எழுதுகிற கதை ஒரு மனிதனுடைய வாழ்வை அல்லது ஒரு மனுஷனுடைய வாழ்வை அங்கீகரிக்கிறது. ஒரு அங்கீகாரம் என்பது என்ன செய்கிறது? நான் எழுதுகிற கதையில் வருகிற மனுஷியை அல்லது மனிதனை அல்லது அவனுடைய வாழ்வை அங்கீகரிக்கிறது. அங்கீகாரம் எல்லாம் இதைத்தானே செய்கிறது. ஒரு விருது அல்லது ஒரு அங்கீகாரம் வேறு என்ன எல்லாம் செய்கிறது என்றால், என்னை மேலும் சில பேரிடம் கொண்டு சேர்க்கிறது, அல்லது என்னுடைய படைப்பை மேலும் பல பேரிடம் கொண்டு சேர்க்கிறது. இப்படி மேலும் சில பேரிடம் என்னை கொண்டு சேர்ப்பதும் அல்லது மேலும் பல பேரிடம் என்னுடைய படைப்புகளை கொண்டு சேர்ப்பதும் தான் ஒரு விருது செய்கிற காரியமாக இருக்கிறது. அதைத்தான் இந்த சாகித்ய அகாதமி விருது செய்திருக்கிறது என்று நான் நம்புகின்றேன்.
ஒரு புத்தக கண்காட்சியில் இந்த குறிப்பிட்ட ஒரு சிறு இசை என்ற என்னுடைய தொகுப்பு 2014 புத்தக கண்காட்சியிலே வெளியிடப்பட்ட ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு 500 பிரதிகள் அது அச்சடிக்கப்பட்டிருக்கலாம். நான் உறுதிப்படுத்தப்படாத தகவலாக ஒரு யூகத்தில் நான் சொல்கின்றேன். 2014 ஜனவரியிலே வெளியிடப்பட்ட ஒரு தொகுப்பு. அந்த புத்தக கண்காட்சியிலே 100 அல்லது 200, நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு அல்லது யூகத்தோடு கற்பனை செய்து சொல்வேன் என்றால் ஒரு 300 பிரதிகள் விற்றிருக்கலாம். ஆனால் இந்த விருது என்ன செய்திருக்கிறது? இந்த சமீபத்திய புத்தக கண்காட்சியிலே கிட்டத்தட்ட 3000 பிரதிகள் வந்து அந்த சிறு இசை தொகுப்பை கொண்டு சேர்த்திருக்கிறது. எனக்கு இந்த விற்பனை என்பது பதிப்பாளனுடைய வேலை. எனக்கு நான் 300 பேரிடமிருந்து 3000 பேரிடம் போய் சேர்ந்திருக்கிறேன். இதுதான் இந்த விருது எனக்கு அளித்திருக்கிற பெரிய விருது. நான் 22ஆம் தேதி அடைய போகிற அந்த மாலை நேர விருதெல்லாம் விட நான் இந்த 300இலிருந்து 3000 பேரை அடைந்திருக்கிறேன் அல்லவா, அதுதான் எனக்கு பெரிய விருது என்று நான் நினைக்கின்றேன். ராஜமுருகன் என் அருகிலே இந்த மேடையிலே இருக்கிறார். அவருடைய வட்டி முதலும் தொகுப்பிற்கு நான் எழுதிய முன்னுரையிலே சொல்லுவதுதான் இப்போது உங்களுடன் மறுபடியும் அல்லது சிறிய மாற்றங்களுடன் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். எழுத்து என்பது யாருடைய சாவியையோ எடுத்து யாருடைய கதவுகளையோ திறப்பது என்று நான் சொல்லுவேன். அப்படி யாருடைய சாவியோ எடுத்து யாருடைய கதவுகளையோ நான் திறக்கும்போது நான் திறக்கிறவனாக மட்டுமல்ல, திறக்கப்படுவராகவும் இருக்கிறேன். என்னுள்ளே நிறைய கதவுகள் திறந்து கொண்டே இருக்கின்றன. எழுத்து என்னை யார் யாரிடமெல்லாமோ கொண்டு சேர்க்கிறது. யார் யாரிடமெல்லாமோ போய் சேர்கிற நான், நானாக இருக்கிற நானை விட எவ்வளவு அழகாகி விடுகிறேன், எவ்வளவு அழகாகி விடுகிறேன். உங்களை சேரத்தானே எழுதுகிறேன். உங்களை சேர்ந்து விட்டேன் என்றால் 300 அல்லது 3000 பேரை நான் அடைந்து விட்டேன் என்றால் அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்கெல்லாம் துவக்க எழுத்து இது போன்ற விருதுகள் தான் அல்லது இது போன்ற அங்கீகாரங்கள் தான் எனக்கு அளிக்கிறது. என்னுடைய இந்த தொகுப்பை நீங்கள் வாசித்திருப்பீர்கள் அல்லது வாசிக்காமலும் இருக்கலாம், அதுதானே நிகழ்வு. இந்த ஒரு இசை தொகுப்பை நீங்கள் வாசித்திருப்பீர்கள் என்றால் ஒரு 15 கதைகள் அடங்கிய ஒரு எளிய தொகுப்பு. ஜெகத் கஸ்பர் சொன்னதைப் போல 3 மணிக்கு ஆரம்பித்து 11 மணிக்கு அவர் வாசிக்க முடிகிற அளவுக்கு இருக்கிற ஒரு எளிமையான ஒரு தொகுப்பு.
இந்த தொகுப்பை நீங்கள் வாசித்திருப்பீர்கள் என்றால் அந்த ஒரு தாமரை ஒரு குளம் என்ற சிறுகதையிலே வருகிற பெரியவருக்கு பின்னால் ஒரு சின்ன நாய்க்குட்டி தொடர்ந்து வருமே, அவர் திரும்பி பார்ப்பார் அல்லவா? அதே போல உங்கள் நடைவழிகளிலே நீங்கள் செல்லும் போது நிச்சயமாக அந்த கதையை படித்திருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு பின்னால் ஒரு சிறு நாய்க்குட்டி வருகிறதா என்றால் நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள். நிச்சயமாக ஒரு நாய்க்குட்டி வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். அந்த கதையை அது செய்யும் என்று நான் நினைக்கின்றேன். எத்தனையோ பழமுதிர் சோலைகள், நம்மிடம் பழங்கள் உண்கிற பழங்கள் வாங்குகிற பழக்கம் ஒரு நல்ல பழக்கமாக அதிகரித்து கொண்டே வருகிறது. நிறைய பழமுதிர் சோலைகள். நீங்கள் ஏதோ ஒரு பழமுதிர் சோலைகள் நீங்கள் என்னுடைய கனியான பின்னாலும் நுனியில் பூ என்ற கதையை வாசித்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் மாதுளம் பழம் வாங்குகிற அந்த பழமுதிர் சோலையிலே உங்கள் பக்கத்திலே கொய்யாப்பழம் வாங்குகிற ஒரு மனிதனை உற்று கவனிப்பீர்கள். அல்லது நீங்கள் வாங்குகிற மாதுளம் பழத்தை பின்னால் திரும்பி பார்ப்பீர்கள். நிச்சயமாகவே இது கனிந்த பிறகு நுனியில் பூ இருக்கிறதா என்று பார்ப்பீர்கள். இந்த வாழ்வில் கூட கனிந்த பிறகு நுனியில் பூ இருக்கிறது நண்பர்களே, நிச்சயமாக பூ இருக்கிறது. நீங்கள் கொய்யாப்பழக்காயன் பார்க்கும்போது அவன் வெறும் கொய்யாப்பழம் வாங்கத்தான் வந்திருக்கிறான், நான் மாதுளம் பழம் வாங்க வந்திருக்கிறேன் என்று உணர்வீர்கள் என்றால் என்னுடைய கதை சற்று வெற்றி பெற்றிருக்கிறது என்று நான் நம்புவேன். நீங்கள் அந்த எண்கள் தேவையற்ற உரையாடல் என்ற கதையை படித்திருப்பீர்கள் என்றால் அல்லது இனிமேல் படிப்பீர்கள் என்றால் அந்த ஜான்சி அந்த சோமுவின் எண்களை அழிக்க முடியாமல் தன்னுடைய கைபேசியிலே துயர் உறுகிறார்களே, அதை நீங்கள் உணர்வீர்கள். நண்பர்களே, நீங்களும் என்னை போல உங்களுடைய உறவினர்களை, உங்களுடைய நண்பர்களை, உங்களுடைய தோழியை எல்லாம் இழந்திருப்பீர்கள். யாராவது அந்த எண்ணை உங்களுடைய கைபேசியில் இருந்து அகற்ற முடிந்திருக்கிறதா? அதுதான் ஜான்சியின் கதை தோழர்களே, அதுதான் எண்கள் தேவையற்ற உரையாடல் தோழர்களே. சோமுக்கள் ஜான்சியின் மனதிலே இருந்து கொண்டே இருப்பார்கள். சோமுவின் எண்கள் அழிக்கப்படவே அழிக்கப்படாது. எண்கள் தேவையற்ற உரையாடல்கள் நம் முன்னால் நமக்குள்ளே நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றது தோழர்களே. அந்த சிறுகதை, அந்த உரையாடலை உங்களுக்குள்ளும் அல்லது வாசிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் நிகழ்த்த முடியும் எனில் அந்த கதையை நான் எழுதியதற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். நீங்கள் இன்னொரு கதை, நிம்மி என்ற ஒரு பாத்திரம் வருவாள், நிர்மலா என்ற பெண் வருவாள். அவருடைய கணவன் ஜெயராஜ் என்பவன் இன்னொரு பணியிடத்திலே வேலை செய்கிறவன். வார இறுதியிலே தன்னுடைய மனைவியை சந்திக்க வருகிறவன். நீங்கள் அந்த வீட்டினுடைய வீட்டுக்காரராக இருக்கிறீர்கள். நீங்கள் அந்த கதையை வாசிப்பீர்கள் என்றால், உங்களுக்கு 2 அறைகள் உள்ள ஒரு வீடு இருக்கிறது என்றால், உங்கள் வீட்டிலே உங்களுக்கு பணியாற்ற ஒரு நிம்மி என்ற நிர்மலா இருக்கிறாள் என்றால், அந்த நிம்மியை தேடி ஒரு ஜெயராஜ் வாரதியிலே வருகிறேன் என்றால், நீங்கள் நிச்சயம் உளமாற உங்களுடைய பக்கத்து படுக்கை அறையை அந்த ஜெயராஜுக்காகவும் அந்த நிம்மிக்காகவும் நீங்கள் ஒதுக்குவீர்கள் நண்பர்களே. அப்படி ஒதுங்க செய்கிற மனத்தை நான் அழிப்பதற்காகவே அந்த கதையை எழுதியிருக்கிறேன் என்று நான் சொல்லுவேன். சந்தனம் என்ற ஒரு பெரியவர் வருவார். அந்த கதையிலே ஒரு பெருமரம் வெட்டப்பட்டதுக்கு முன்னால் அந்த மரத்துடன் அந்த பெரியவர் பேசிக்கொள்கிற தருணங்கள் எல்லாம் வரும். சற்று நினைத்து பாருங்கள், மரத்துடன் பேசுகிற மனிதர்கள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள் நண்பர்களே. மரத்துடன், ஒரு வேப்ப மரத்துடன் பேசிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதரை நான் அறிவேன். மிக துயரோடு சொல்ல போனேன் என்றால் அந்த மனிதரை நான் இழந்து விட்டேன். அவர் தற்போது இல்லை. என்னுடைய மிக நெருங்கிய சிநேகிதர். தன்னுடைய வேப்ப மரத்திடம் தன்னுடைய அன்றாடத்தை ஒரு நாட்குறிப்பு எழுவது போல சொல்லிக்கொண்டே இருக்கிற ஒரு மனிதனை அறிவேன். நீங்கள் உங்களுடைய வேப்ப மரத்தின் மீது அல்லது உங்களுடைய மருத மரத்தின் மீது அல்லது புங்கை மரத்தின் மீது அல்லது புளிய மரத்தின் ஓடு உங்களுடைய சில சொற்களை பகிர்ந்து கொள்ள முடிகிற ஒரு சின்ன காட்சி அல்லது பெரிய காட்சி. மரத்துடன் பேசுவது என்பது சிறிய காட்சி, அது ஒரு பெரிய காட்சி. சற்று கற்பனை செய்து பாருங்கள். மரத்துடன் நீங்கள் பேசினா என்றால் நிச்சயம் மரம் நம்மோடு பேசும் நண்பர்களே. பேசும்படியாகவே மரம் இருக்கிறது. மனிதரை விட பேசுகிற மரங்களை நான் அறிந்திருக்கின்றேன். தண்டவாளங்களை தாண்டுகிறவர்கள் என்று ஒரு கதை. சற்று நினைத்து பாருங்கள். எல்லோர் கண்களிலும் ஒரு குளிர்ந்த பளபளப்புள்ள 2 தண்டவாளங்கள். இமைப்பதற்கு முன்னால் உங்கள் கண் முன்னால் தண்டவாளம் தோண்டாத மனிதனே இருக்க முடியாது. நீங்கள் அந்த தண்டவாளங்களை தாண்டி செல்லும் போது என்னுடைய சிறுகதையை நீங்கள் படித்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயம் அந்த காந்தி டீச்சரை நினைக்காமல் உங்களுக்கு தீரவே தீராத நண்பர்களே. அந்த காந்தி டீச்சர் உங்கள் வாசலின் முன்னால் நிறுத்திய யானையை கூட நீங்கள் பார்க்க முடியும். அதனுடைய தும்பிக்கை அசைவுகளை கூட நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நான் யானையை அல்ல, தண்டவாளங்களை அல்ல, நான் காந்தி டீச்சரை உங்கள் முன்னால், அந்த அப்பாவுக்கு முன்னால், அவருடைய மனைவியால், அவருடைய மகளால், அவனுடைய மருமகனால் புரிந்து கொள்ளப்படுகிற ஒரு காந்தி டீச்சரை நான் உங்களுக்கு அடையாளம் காட்ட விரும்புகிறேன். அதே என்னுடைய அந்த சிறுகதையின் வாயிலாக நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் கடைசியாக இந்த சிறு இசை, இந்த தொகுப்பினுடைய இசை என்பதை நிறைவு செய்வது தானே, இசை என்பதை கொந்தளிக்க செய்வது தானே, இசை என்பதை அமைதிப்படுத்துவது தானே. இசை நிச்சயமாக ஆத்திரமூட்டுவதே இல்லை. இந்த அரங்கத்திலிருந்து வெளியே போகும்போது நீங்கள் மிகுந்த மிகுந்த அமைதியுடன் தான் செல்வீர்கள் நண்பர்களே. அது நான் செய்கிற காரியம் அல்ல, இந்த மேடையின் நிகழ்வுகள் செய்த காரியம் அல்ல. இந்த அரங்கில் புழங்கி புழங்கி தங்கி இருக்கிற இசை செய்கிற காரியமாகவே இருக்கும். அப்படியாக இந்த தொகுப்பின் இறுதி கதையாக இருக்கிற ஒரு சிறு கதையை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், நான் மறுபடியும் சொல்வது போல நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், நீங்கள் அந்த மூக்கம்மா ஆட்சி என்ற ஒரு ஆட்சியை நீங்கள் உங்களுடைய மனதிலே ஒரு கோட்டுப்படம் போல அல்லது ஒரு பெரும் ஓவியம் போல நீங்கள் வரையாமல் தீராத நண்பர்களே. உங்களிடம் ஏதாவது நீங்கள் உங்களுடைய பரன்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அல்லது தேடினீர்கள் என்றால் நிச்சயம் உங்கள் வீட்டிலே உங்கள் முன்னோர்கள் புழங்கிய ஒரு மரப்பெட்டி இருக்கும். தயவு செய்து நீங்கள் உங்கள் வீடுக்கு திரும்பும்போது அல்லது நீங்கள் பணியிடம் சார்ந்து சென்னை வந்திருப்பீர்கள் என்றால் உங்களுடைய சொந்த ஊருக்கு செல்லும் போது ராஜமுருகன் கொரடாச்சேரிக்கோ அல்லது அபிவிருத்தீஸ்வரருக்கோ சென்று சென்று திரும்புவது போல நீங்கள் உங்கள் ஊருக்கு சென்று திரும்பும் போது ஒரு மரப்பெட்டியை நீங்கள் பரணிலிருந்து இறக்கி வையுங்கள். ஒரு ஹார்மோனிய பெட்டியை போல நீங்கள் அந்த மரப்பெட்டியை திறந்து பாருங்கள். அந்த மரப்பெட்டியின் அடியில் ஒரு மூக்கம்மா ஆட்சி ஒரு புகைப்படம் இருக்கும். அந்த புகைப்படம் மஞ்சள் தங்கப்புத்தான்கள் இட்ட ஒரு அவள் விரும்பிய ஒரு ஆணின் சட்டையின் மேல் இருக்கும். அப்போது நீங்கள் உணர்வீர்கள், அந்த பெட்டியிலிருந்து ஒரு சிறு இசை, சிறு இசை அல்லது இசை அல்லது பேரிசை உங்களுக்கு கேட்க தொடங்குவதாக அந்த கணங்கம் இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இசையில் என்ன பெரிய இசை, சிறிய இசை, இசை அவ்வளவுதான். விருதுகளில் என்ன பெரிய விருது, சிறிய விருது, அங்கீகாரம் அவ்வளவுதான். ஆனால் இந்த அங்கீகாரம் எழுதுகிறவனுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது. இங்கிருக்கிற என்னுடைய இளைய படைப்பாளிகளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறதோ அவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது. நான் ஏதோ ஒரு 70ஆம் ஆண்டுகளில் 74 அல்லது 75களில் இலக்கிய சிந்தனையில் முதல் முதல் என்னுடைய தனுமை பரிசு வாங்கிய போது எப்போது எப்படி அந்த கூட்டத்தின் மத்தியிலே இருந்து மிகுந்த கூச்சத்துடன் நான் எழுந்திருந்து போனேனோ அதே போலத்தான் இங்கே இருக்கிற 4 இளைய சகாக்களும் அதே மகிழ்ச்சியோடு வெளிக்காட்ட முடியாத கூச்சத்தோடு பெரும் பெரும் பரவசத்தோடு அவர்கள் அவருடைய நாற்காலிகளிலே இருப்பார்கள் நான் நம்புகிறேன். நான் வேறு எதுவும் செய்யவில்லை தோழர்கள், எழுதுகிறேன் எழுதுகிறேன்.
நான் சமீபத்திய மற்றொரு விருது சார்ந்த கூட்டத்திலிருந்து வெளியே வந்த பிறகு அதனுடைய 2-3 நாட்களுக்கு பின்னால் ஒரு முகநூல் பதிவை பார்த்தேன். நான் இருக்கிற புகைப்படம், இந்த புகைப்படத்திலே நான் யாருடைய கைகளையோ பற்றி கொண்டிருக்கிறேன். அந்த கைகள் மட்டும்தான் அந்த புகைப்படத்திலே இருக்கிறது. அது யாருடைய கைகள் என்று எனக்கு தெரியாது. நான் இருக்கிறேன், மிகுந்த மகிழ்ச்சியுடன் மிகுந்த சிரிப்புடன் நான் அந்த கைகளை பற்றி கொண்டிருக்கிறேன். நான் மீண்டும் சொல்கிறேன் நண்பர்களே, யாரென்றே தெரியாத எனக்கு முன்னால் நீண்டு கொண்டிருக்கிற ஒரு வாசகனின் கைகளை, வாசகன் வாசகன், எனக்கு முன்னால் இருக்கிற ஒரு மனிதன் அல்லது மனுஷியின் கைகளை பற்றி கொள்வதற்காகவே நான் என்னுடைய கைகளை இந்த சபையின் முன்னால் நீட்டிக் கொண்டிருக்கிறேன். தோழர்களே, தயவு செய்து என்னுடைய கைகளை பற்றி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.